Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல் என்ற ஆப்ஷனை டச் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்பளம் வேர்க்கடலை சேர்த்து ஒரு காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சேம் டைம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அப்பளம் வேர்க்கடலை காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு உப்பு சேர்த்து ஊற வச்சு அந்த தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். நாலுலேருந்து அஞ்சு அப்பளம், இது வந்து இந்த இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் வந்து பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலை சேர்த்தா தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, சின்ன சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணது, பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல், தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தாதான் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. நான் இப்போ ஆயில் சேர்த்துட்டேன். ஆயில் ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம தாளிக்க எடுத்து வச்சுருந்த கடுகு, வெந்தயம், சீரகம், பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இப்போது பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. இந்த தக்காளிலாம் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையே சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம பொடி கட் பண்ணி வச்சுருக்க அப்பளத்தை இது கூட சேர்த்துட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் இதையும் எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது வந்துட்டு ரொம்ப பொடியாகவும் உடைக்கக்கூடாது அப்பளத்தை. நம்ம ஆயிலையும் ஃப்ரை பண்ணி போடக்கூடாது. அப்படி பண்ணாக்கா ரொம்ப குட்டி குட்டியாக உடஞ்சிடும், குழம்புல தெரியாது. எல்லாத்தையும் வதக்கிட்டதுக்கப்புறம் நான் புளி தண்ணி எடுத்து வச்சிருந்ததை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு பார்க்கும்போது அப்பளமே தெரியும் பாருங்கள், முழுசாகவே இருக்கும். இப்போது எடுத்து வச்சிருந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது கூட சேர்த்துக்கிறேன். புளித்தண்ணியும் மிளகாத்தூளும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். புளியோட பச்சை வாசனை போயிட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரும். இதை நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெயெல்லாம் வெளில பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நான் அதனால் சேர்க்குறேன். குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்பளமும் உங்களுக்கு நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரியே இருக்கும். இதில் நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் என்ற ஆப்ஷனை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போடுறேனோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.